அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 517 பெருக்கல் 675 இதை கால்குலேட் பண்ணோம்னா 975. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 510. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 618 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 341 136. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 041. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 041 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 253 38. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தோம்னா 750 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 463 500. இதில் கடைசியில் மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 310. இதில் கடைசியில் மூணு நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் 0 501. 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 309 618. இதில் கடைசியில் மூணு நம்பர் 618 நோட் பண்ணிக்கிறோம். 618. அடுத்து பார்த்தோம்னா 772 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 477 096. இதில் கடைசியில் நம்பர் 096 நோட் பண்ணிக்கிறோம். 096. அடுத்து பார்த்தோம்னா 388 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 239 784. இதில் கடைசியில் நம்பர் 784 நோட் பண்ணிக்கிறோம். 784. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 524. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 524 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணோம்னா 323 832. இதில் கடைசி நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்து வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 153 882. இதில் கடைசியில் நம்பர் 882 நோட் பண்ணிக்கிறோம். 882. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 183.
எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 183 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 113 094. இதில் கடைசி நம்பர் 094 நோட் பண்ணிக்கிறோம். 094. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 424. நாலாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 424 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 262 032. இதில் கடைசி நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. அடுத்து பார்த்தோம்னா 789 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணோம்னா 487 602. இதில் கடைசி நம்பர் 602 நோட் பண்ணிக்கிறோம். 602. அடுத்து பார்த்தோம்னா 457 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 618 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 282 426. இதில் கடைசி நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. அடுத்து பார்த்தோம்னா 517 பெருக்கல் 618 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 519 506. இதில் கடைசிக்கு நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் 0. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 510. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 510 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 618 அதை கால்குலேட் பண்ணோம்னா 315 180. இதில் கடைசி நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 9/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 10ஆம் தேதி நிர்மல் 379வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. 1ஆம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 நாள் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு நண்பா. அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆயிடுச்சு, அதாவது இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும்.
ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து 15 நாள் ஆயிடுச்சு. மாதத்தில் 15 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு 15 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 32 நாள் ஆச்சு. இன்னொரு ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 7 நாள் ஆச்சு. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரம் நண்பா. 0 பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 5ஆம் நம்பர், பி போர்டில் 1ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 0. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நேற்றான வின்னிங் நம்பர் 517, இன்றைக்கான வின்னிங் நம்பர் 510. ஏபி போர்டில் ஒரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. நேற்று பார்த்தோம்னா 51 கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி 51 கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி போன டைமும் கொடுத்துருந்தாங்க நண்பா. போன மாதத்துலேயும் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதம் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 7 7 சி போர்டில் ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்தது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா இன்றைக்கி என்ன நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி சி போர்டில் 0 பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், 1 இல்லை 2 போர்டு கண்டிப்பாக பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருவாங்க நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சி போர்டில் 0 பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. அதில் 15 இல்லை 14 ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி 0 பார்த்தோம்னா சி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வராமையே இருக்குது. 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. 1 இல்லை 2 நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் நண்பா. நன்றி நண்பா.